இளையராஜா தான் என்னுடைய பர்த் நேமு. சரி, மியூசிக் வரும்போது மியூசிக் டைரக்டர் ட்ரம்ஸில் இருக்கும்போது இளையராஜான்னு வச்சுட்டு இருந்தேன். சாரை பார்த்த பிறகு அவர் சார் வந்து நான் ஆக்சுவலாக அவருடைய படத்துக்கு ட்ரம்ஸ் வாசிக்கிறேன்ற மாதிரி தான் எனக்கு வந்தது. சாரை அறிமுகப்படுத்துனது யாருன்னா எங்கள் அங்கிள் ஸ்டைல் கோச் விஜய்குமார்னு ஸ்னூக்கர் கோச், அவர் பெஸ்ட்டு கோச்சர் அவர் வேர்ல்டில். அவர் வந்து சாருக்கு கோச் பண்ணுற இதில் ஃப்ரெண்டாக இருக்கும்போது என் நெவ்யூ வந்து மியூசிக்லாம் பண்ணுவாருன்ற மாதிரி அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. இவர் சாரை வந்து பார்த்த உடனே என்னை பார்த்து எதுவுமே பார்க்கல, என்னோடய ஒர்க் பார்க்கல, எதுவுமே பார்க்கல, நீ தான் நம்ம படத்துக்கு மியூசிக் டேரக்டர்னாரு. எனக்கு ஒன்றுமே புரியல. டக்குன்னு என்னடா எடுத்ததும் மியூசிக் டேரக்டர், நம்ம வாசிக்கிற ட்ரம்ஸு தான் என்னுடைய ப்ரொஃபஷனல். சரி, மியூசிக் நான் வீட்டில் இருக்கும்போது பண்ணுவேன், சாங்ஸ்லாம் சில இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பேன். சரி, சார் சொன்ன உடனே சரி இவ்வளோ நம்பிக்கை வச்சு கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு சாங் பண்ணி வச்சுருந்தேன். இந்த சாங்குக்கு வந்து எனக்கு மிக ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்த என்னோடய சாங்கில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே. ரெண்டு படத்தில் மொத்தம் 4 சாங்கு. 4 சாங் மீன்ஸ் ஒரு ஒன்ஸும் வந்து மேல் அண்ட் ஃபீமேல் ஒரே ட்ராக்கில் இருக்கும். ஒரு ஃபீமேல் சாங்ஸ் ஒன்று, ஒரு ஹீரோனோட இன்ட்ரடக்ஷன் சாங்ஸு. ஹீரோயோட இன்ட்ரடக்ஷன் சாங்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து வேறு ஒரு சிங்கர் பாடி வச்சுருந்தார். நல்ல நண்பர், அவர் நல்லா பாடினார். பட் வந்து ஹீரோக்கு ஏற்ற மாதிரி ஒரு மேட்சிங் இல்லைன்னு சொன்ன உடனே நான் சார்கிட்ட சொன்னேன், சார் இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணலாமா சாங்குன்னு. ஏ இதுவே போதும்ப்பா, நல்லா வந்திருக்கு அப்படின்னு. இல்லை சார் நான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னோடய நண்பர் சீனுன்னு சொல்லிட்டு ஒரு சிங்கர் வந்து வர வச்சு பாட வச்சேன். அவர் எதுவுமே கேட்கல, நீங்கள் சொல்லுங்கன்னா நான் வந்து பாடி கொடுத்துட்றேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த சாங்கை பாடி கொடுத்தாரு. அந்த ட்ராக்கை சாருக்கு அனுப்பிச்சேன். சார் இது எப்படி இருக்குது கேளுங்க சார்னு. ஏ இது ரொம்ப சூப்பராக இருக்குடா, செம்மையாக, அவருக்கு நான் thanks சொல்லுவேன். ரெண்டாவது ஒரு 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 செக்ஸி சாங் ஒன்று சிவரஞ்சின்றவங்க தான் வந்து பாடினாங்க. அவங்க பெஸ்ட்டு சிங்கர்ன்றதுக்கு மேலே அவங்களும் ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர். அவங்க நிறைய ஆல்பம்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க இப்போது. அவங்க வந்து எனக்கு பாடி கொடுத்தது ரொம்ப thanks அவங்களுக்கு. மற்றபடி இந்த படம் நல்லா வரணுன்றது உங்கள் கையில் இருக்குது, பார்த்து ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றி.